உங்களுக்காக செயல்படும் நிறுவனம், உங்களுக்காக சேவை செய்ய பணியாளர்கள், அவர்களை முறையாகவும் சரியாகவும் வழிநடத்த வேண்டும். அதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதால் தான் பல்வேறு மாற்றங்களை நமது நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது. பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டை பிரித்தெடுக்கும் தொழில், பிரித்தெடுத்த நூலை விற்பனை செய்யும் தொழில், தையல் கடைகளை பயன்படுத்தக்கூடிய கோன் தயாரிப்பு தொழில், தையல் கடைகளில் பயன்படுத்தக்கூடிய டியூப் வைண்டிங் தொழில், தயாரித்த நூலை விற்பனை செய்யும் தொழில், ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைத்துக் கொடுக்கும் தொழில், தொழிற்சாலை மூலம் தயாரித்த ஜன்னல் மற்றும் கதவுகளை தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் எளிதாக விற்பனை செய்யும் வகையில் ஷோரூம் அமைத்துக் கொடுத்து தொழில் செய்ய வசதி, இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்று தூக்கி வீசப்படும் பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் சேகரித்து முறைப்படுத்தி தரம் பிரித்து உடைத்து கொடுத்தால் லாபம் சம்பாதிக்கக்கூடிய பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில், இப்படி பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் தன்னை நம்பி வரும் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ந்து உடனிருந்து தொழில் செய்ய வாய்ப்பளிக்கும் வகையில் 10 ஆண்டு கால வியாபார ஒப்பந்தம், அவர்களுக்கு கடன் உதவியில் இயந்திரங்கள், அவர்களால் தொழில் செய்ய இயலவில்லை என்றால் இயந்திரங்களை திரும்ப விற்றுக் கொடுக்கும் வசதி, இப்படி இந்தியாவில் எந்த நிறுவனமும் வழங்கிடாத வசதிகளுடன் சுய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கிராம பகுதியில் உள்ளவர்களும் எளிதாக சுய சம்பாத்தியத்தை மேம்படுத்தும் வகையில் ஒரு தனிநபர் வருமானம் குறைந்தபட்சம் 20,000 முதல் 30,000 வரை இருக்க வேண்டும் என்பதும் நோக்கத்தோடு நமது ஆத்மா தொண்டு நிறுவனம் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் வீட்டிலிருந்து எளிதாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. தொலைநோக்கு சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணத்தில் பல தடைகளை தாண்டி பல சிரமங்களை தாங்கி இந்த நிறுவனத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நபரின் தேவைக்கு ஏற்ப, ஒவ்வொரு நபரின் சூழ்நிலைக்கு ஏற்ப, ஒவ்வொரு நபரின் சிந்தனைக்கு ஏற்ப தொழில் வாய்ப்புகளை தேர்வு செய்யும் வகையில் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த தொழிலை தொடர்ந்து செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து வழிநடத்தும் எங்கள் நிறுவனத்தோடு இணைந்து நீங்கள் தொழில் செய்யலாம்.